அது என்ன அப்படின்னாக்கா வந்து இந்த மதம் வந்து பிற்போக்கானது, இந்த மதம் வந்து மதங்கள் வந்து வரலாற்று ரீதியா வந்து ஒடுக்குமுறைக்கு யூஸ் பண்ணப்பட்டது, பயன்படுத்தப்பட்டது, இந்த மதம் வந்து எந்த காலத்துலயும் உங்களுக்கு வந்து விடுதலை தராது, இப்படியான கருத்துக்கள் வைக்கிற அந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்து குறிப்பாக நான் பார்த்த வரைக்கும் வந்து அது வந்து இந்த சாதியினால் ஒடுக்கப்பட்ட தலித்துகளுக்கு தான் வந்து இந்த மாதிரியான கருத்தியலை வைக்கிறாங்க. அவங்களுக்கு தான் வந்து ஒரு டீச் பண்ற மாதிரி இருக்கு, ஒரு பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா வந்து அதே வந்து இந்த சாதிய ஒடுக்குமுறையை பயன்படுத்துறவன், அதாவது சாதியை வைத்து ஒடுக்குமுறையில ஈடுபடுறவன், அவன் ஒரு பல்வேறு சாதி சங்கம் வச்சிருக்கான், அவன் ஒரு நிறைய நிறுவனங்கள் வச்சிருக்கான், அவன் வந்து இந்து மதத்தினுடைய சனாதனத்தை வந்து பரப்புறதுல வந்து பெருமளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னும் சொல்ல போனாக்கா வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய அந்த பிஜேபிக்கு முற்றிலும் துணை போற விதமா வந்து பல்வேறு காரியங்களை வந்து சமூகத்துல வந்து நடத்திக்கிட்டு இருக்கான். அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல குறிப்பாக வந்து இந்த மதத்தை பற்றி அந்த சாதியினால ஒடுக்குண்ட மக்கள் அவங்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறது, அதுல உள்ள அந்த மதத்துல உள்ள குறைகள் அல்ல அந்த மதத்தை ஃபாலோ பண்றதுனால நீங்க ஒன்றும் விடுதலை எல்லாம் பெற முடியாது. அப்புறம் வந்து இன்னொன்னு வேற என்ன அப்படின்னாக்க, இதை வச்சு நீங்க ஒண்ணு சேர முடியாது, முதல்ல நீங்க அதிகாரத்துக்கும் வர முடியாது. இப்படி வந்து இந்த முற்போக்காளர்னு சொல்றவங்க இந்த மாதிரி பாடம் எடுக்கிறது வந்து அது எதிர்த்தரப்புக்கு வலு சேர்க்காத தோழர்?
அதான் இல்ல, அதான் அந்த இவங்க பாடம் எடுக்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு சொல்லணும், மாற்று என்னன்னு சொல்லணும். இதை செய்யாதீங்க, இது தராது, தீர்வு தராது அப்படின்னு சொன்னா அப்ப எது தீர்வு தரும்னு இவங்க கையில எதுவுமே இல்லை. ஒண்ணு ரைட்டுங்களா? இவங்க தீர்வு தர்ற விஷயமா இருந்தா நேரா தீர்வு தர்ற விஷயத்தான் பேசணுமே ஒழிய இது தீர்வு தராதுங்கிறது ரெண்டாவது விஷயம் பேசுறது ரைட்டுங்களா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ பெண்களுடைய விடுதலைக்கோ இதுதான் தீர்வு அப்படிங்கிறத இவங்க யார் இதுல தெளிவா யாரும் முன்வைக்கிறது இல்லை ரைட்டுங்களா? அப்ப அந்த தீர்வை முன்வைக்காம அவங்க ஏதோ இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய கருத்து இல்லையும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய மதங்கள் நிறுவனங்கள்லையும் அவங்களுடைய விடுதலைக்கு எது வந்து உதவியாக இருக்குமோ அதை ஒவ்வொருத்தரும் தனிநபராகவும் ஒரு குழுவாகவும் ஜாதியாகவும் தேர்ந்தெடுத்து கொள்வது என்பது தவிர்க்க முடியாது. அதை நீங்க குற்றம் சொல்வதில் அதை வந்து தவறு என்று சொல்வதில் வந்து எந்த அர்த்தமும் இல்லை. நீங்க சரியான மாற்றத்தான் முன்வைக்க முடியுமே, முன்வைக்கணுமே தவிர இது குற்றம், இது தீர்வு தராது அப்படின்னா எது தீர்வு தரும், அதை ஏன் உங்களால முன்வைக்க முடியல? இந்த அம்சத்தை அவங்க பேசவே மாட்டாங்க. சும்மா குற்றம் சொல்லுவது விமர்சனம் சொல்லுவது அல்ல. நான் மார்க்ஸ் சொன்ன மாதிரி ரைட்டுங்களா? விஷயம் என்பது விமர்சனம் இல்லை, உண்மை உலக பற்றிய விமர்சனம் இல்லை, மாற்றப்பட வேண்டிய என்பதுதான் முக்கியம். அப்ப நீங்க என்ன மாற்றா என்ன முன்வைக்கிறது, இது தீர்வு வராதுன்னா என்ன மாற்றா முன்வைக்கிறதுன்னு தான் பெரிய கேள்வி. அதை முன்வைக்காம வந்து வெறுமே பெரிய விஞ்ஞான ரீதியான அணுகுமுறைன்னு சொல்லிட்டு உடனே பகுப்பாய்வு பண்ணி சொல்றதுல பண்றது வந்து நிச்சயமா வந்து இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்துக்கு தான் அது ஒரு உறுதுணையாக அமைய முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி மற்ற ஒடுக்கப்பட அதாவது ஜாதியாலும் இந்து மத கருத்துகளாலும் பாதிக்கப்படாத ஜாதி சங்கங்கள், ஜாதியினர்களுக்கு வந்து இவங்க வந்து அவங்களுக்கு அறிவுறுத்துறதெல்லாம் கிடையாது. நீங்க இந்த மதங்கள்லாம் பின்பற்றாதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒடுக்குமுறைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு விடுதலை தராது என்று சொல்வதில்லை. ஏன்னா அதை வச்சுதான் அவங்க வாழ்றாங்க, அதை வச்சுதான் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதை அங்கே சொன்னா அங்கே எடுக்கூடாது, திருப்பி தான் உதவ வாங்குவாங்க. அதனால எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்றதை விட்டுட்டு எங்கே வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு வர்க்கங்கள்லையும் அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வர்க்கங்களையும் அவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்வது, எந்த வித வழிமுறைகளையும் கையில வச்சுக்காம ஆலோசனை சொல்வது என்பது நடைமுறையில வந்து நிச்சயமா ஒரு ஆதிக்க வர்க்கத்துக்கும் ஆதிக்க ஜாதிகளுக்கும் உதவியா இருக்குமே தவிர இது ஒரு முற்போக்கான விஷயம் கிடையாது. அதுல சந்தேகம் இல்லை.
அதுல வந்து அவங்க ஸ்ட்ரைட்டா என்ன தீர்வா சொல்றாங்கன்னா தோழர், நீங்க வந்து தொழிலாளர்களா ஒன்று திரண்டு முதலாளிகளை வந்து எதிர்த்து வர்க்க போராட்டத்துக்கு வரணும், நீங்க வந்து இதையெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, அதுதான் வந்து நீங்க செய்யணும்.
ம், ம், ம்,
அவங்க தீர்வா சொல்றது வந்து இதுதான் சொல்றாங்க.
ம்,
இதை அக்செப்ட் பண்ணிக்காதவங்க எல்லாரும் வந்து ஒரு பிற்போக்கானவர்கள், இல்ல வந்து இன்னைக்கு வந்து தீர்வா அவங்க வந்து இதுதான் சொல்றாங்க.
ம், ம்,
இதை யாரெல்லாம் ஏத்துக்கலையோ அதை வந்து அவங்கெல்லாம் வந்து சரியானவர்கள் கிடையாது, இல்ல வந்து அவங்க வந்து சரியான தத்துவத்தை ஃபாலோ பண்ணல, இல்ல சரியா பார்க்கல, சரியா நடைமுறையில் நடந்துக்கல, அந்த மாதிரி சொல்றாங்க தோழர்.
ம், ம்.
அது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
வர்க்கமாக திரளுங்கிறது இவங்க தான் மொக்கையா புரிஞ்சுக்கிறாங்க. வர்க்கமாக திரளுவது என்பது சும்மா செய்யக்கூடிய தொழில்ல மட்டுமே ஒன்று சேருவதனால அவங்க ஒன்று சேர முடியாது. அதை யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. இப்ப உங்களை வர்க்கமாக திரளுங்கள் அப்படின்னா என்ன, அது எந்த அடிப்படையில வர்க்கமாக திரள முடியும்? ஆனா அந்த வர்க்கத்துக்குன்னு ஒரு பொதுவான தத்துவம் வேணும், ஒரு அரசியல் வேணும். இந்த ரெண்டுமே இல்லாம சும்மா ஒரு பொதுவான ஒரு இடத்துல ஒரு 50 பேர் ஒண்ணா வேலை செய்யறாங்கன்னா அவங்கள வர்க்கமா திரட்டி ஒண்ணா நிறுத்திடுமா, இங்க வந்து எல்லாரும் இந்த ஆலையில வேலை செய்றீங்க, அவங்க அப்படி திரட்டினா அந்த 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 குறிப்பான தொழிற்சாலையில அங்க இருக்கக்கூடிய கூலி பிரச்சனைக்கோ, அங்க இருக்கக்கூடிய ஏதாவது தொழிலாளிகளுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கோ வேணா அந்த 50 பேரையும் ஒன்று திரட்ட முடியுமே தவிர, ஆனா அவர்களை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் என்ன அரசியல், எது வந்து ஆதிக்க அரசியல், எது வந்து மக்களை ஒடுக்கக்கூடிய அரசியல், அதற்கு எதிரான ஒரு அரசியல் சக்தியாக மாற்றுவது என்பதோ, அல்லது அந்த எந்த சிந்தனை அடிப்படையில இந்த ஒடுக்குமுறை இயக்கங்கள்லாம் செயல்படுது, எப்படி ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் சிந்தனைகள் வளர்த்து, அந்த சிந்தனைகளுக்கு ஒரு மாற்றான சிந்தனையை வந்து அடிப்படையில ஒன்றிணைகிறது என்பதுதான் வந்து வர்க்க ரீதியான ஒன்று திரட்டல்ங்கிறதுக்கு அர்த்தம். சும்மா வர்க்க ரீதியான ஒன்று திரட்டல் என்பது சும்மா 10 பேர் ஒன்றா இடத்துல வேலை செஞ்சா தொழிற்சங்கன்றது தான் இவங்க வந்து சொல்றாங்க. இவங்களுடைய பாணியில புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். அவங்க வர்க்க அடிப்படையில் ஒன்று சேருங்க ஒன்று சேருங்கன்னா தொழிற்சங்கத்தை சேருங்க, தொழிற்சங்கம் சேர்ந்தா அப்படி புரட்சி நடத்திடலாம். இது ஒண்ணு மேற்போக்கான மொட்டையான மொக்கையான சிந்தனை தான். அப்படி நடத்தியிருந்தா என்னைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கும். இப்ப இவங்க வர்க்க ரீதியான சேருங்கள் என்று சொல்லும் பொழுது அதுக்கான வழி என்ன, அதுக்கான தத்துவம் என்ன, அரசியல் என்பது என்ன என்பது தான் முன்வைக்கணும். சும்மா மொக்கையா வந்து வர்க்க ரீதியான சேரலை சேருங்க அப்படின்னு அறைகூவல் கொடுக்கறதெல்லாம் வந்து ஒரு அரசியலை பற்றிய மார்க்சிய அரசியலை பற்றிய புரிதலின்மை தான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால இவங்களுடைய கோரக்கூடிய அந்த வர்க்க ரீதியா அணி சேர்க்கிறது என்பதுக்கு நடைமுறையிலே எந்த அளவுலையும் சாத்தியம் இல்லை. ஒரு அரசியல் மாற்றத்திற்கோ ஒரு கலாச்சார ரீதியான மாற்றத்திற்கோ இவங்க சொல்லக்கூடிய வர்க்க அணி சேர்க்கை எந்த வகையிலும் உதவாது. அதனால அது இன்னும் ஆழமான புரிதலோட தான் முன்வைக்கணும்.
நன்றி தோழர். நானும் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது வந்து ஒரு கிளாஸ் கான்சியஸ்னஸ், அதாவது வர்க்க உணர்வு அப்படிங்கிறது வந்து அவர் லெனின் சொல்லும்போது கூட ஒரு தொழிலாளர்கள் ஒரு முதலாளி எதிர்த்து போராடுறது வந்து அது வந்து ஒரு கரு தான் அந்த வர்க்க போராட்டத்துல. கிளாஸ் கான்சியஸ் அந்த அந்த வர்க்க உணர்வினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து அது ஒரு கண்டிஷன்ஸை பொறுத்து வளரக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு அது அதனுடைய வளர்ச்சிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் கண்டிஷன்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் அவர் சுட்டி காமிக்கிறாரு. அப்போ உடனடியாக எல்லாரும் வர்க்க உணர்வு பெற்று ஒரு வர்க்கமா ஒன்று திரணும்னா ஒரு கருத்தளவுல ஒரு சொற்பொழிவு மாதிரி தான் இருக்கும்னு எனக்கும் தோணுது தோழர்.
நடைமுறைக்கு எந்த வகையிலும் உதவாதுங்க இவங்க கொடுக்கக்கூடிய தீர்வுகள் வந்து தான் நம்ம பார்க்க முடியுது. நிறைய விமர்சனங்கள் இருக்கு, பேசுவோம் தோழர். ரைட் தோழர், முடிச்சுக்குவோம்.
சரிங்க தோழர், நன்றி தோழர். ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணிடுறேன்.